Hi friends, welcome to Neelaveni Manickam. பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் சொல்லி கொடுத்துருந்தேன். அதுக்கே எனக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னோடது அப்லோட் ஆகாது, அதுக்காக தான் வருத்தப்படாதீங்க தயவு செய்து. இது வந்து செகண்ட் ரோவில் நம்மளுக்கு ரெண்டு நாட்டு தான் வரும். பார்த்துட்டிங்கன்னா செகண்ட் ரோவில் நம்மளுக்கு ரெண்டு நாட் மட்டும்தான் வரும். அந்த ரெண்டு நாட்டுக்கு நாம் போட்டுக்கலாம். பாருங்கள், நெல்லிக்காய் நாட் போட்டுக்குங்க. எனது கால் மணி நேரம் அரை மணி நேரமெல்லாம் அப்லோடு ஆகாது. எனக்கு வந்து வைஃபை கனெக்ஷன் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால தான் என்னோட வந்து இந்த முருகன் டியூட்டோரியல் போடுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அது எத்தனை பார்ட்டாக நம்ம போட முடியும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அது வந்து சில சப்ஸ்கிரைபர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு அவசரம், அதனால் அவங்க கேட்குறாங்க. அவங்க நான் தப்பு அவங்க மேலே சொல்லலை, என்னால் போட முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதே அளவு வச்சு இந்த பக்கம் ஒரு ரெண்டு நாட் போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அதே அளவு வச்சு திருப்பிட்டு இந்த மாதிரி ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஆறு நாட் வந்திருக்கும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ்க்கு தான் சொல்கிறேன். நல்லா டைட்டாக போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் கிராஃப்ட் பார்க்குறக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இப்படி டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதே அளவு வச்சு இந்த மாதிரி கட் கொடுத்துருங்க. கட் கொடுத்துட்டு கட் பண்ணிட்டு பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்களா? கட் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கிங்க. டைட் பண்ணிட்டு இதுவும் இதான் ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு மூணு மூணு நாட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு நாட்டு இந்த பக்கம் போட்டுட்டோமா. ரன்னிங் wire எடுத்துக்கோங்க. ரன்னிங் wire எடுத்து வச்சுட்டு ஒரு இத்துளூண்டு wire விட்டு நம்ம லேட்டர் not போடுற அளவுக்கு இங்கே சாதா ஒயரு ஒரு லைன் போடுங்க. இதோ சாதா நாட்டில் ஒரு நாட் போ ஒரு ஒரு லைன் போடுங்க. சுத்து wire வைத்து நெல்லிக்காய் மூன்று நெல்லிக்காய் பூ போட்டு நெல்லிக்காய் ரன்னிங் wire வைத்து ஒரு லைன் போடவும். ரன்னிங் wire வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் பாருங்கள். இந்த மாதிரி நெல்லிக்காய் நாட்டு வருது இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி ரெண்டு ஒயரு பேரலாக போகிற இடத்துல நெல்லிக்காய் நாட்டு வரும். அந்த மாதிரி போட்டுக்குங்க. ரன்னிங் ஒயரோட சேர்த்துனா நம்மளுக்கு மூணு வரும். மூணு wire வரும்போது அந்த இடத்துல நாம் நெல்லிக்காய் நாட் போட்டுக்கணும். இந்த மாதிரி நெல்லிக்காய் நாட் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒத்த wire சிங்கிளாக வரும். அந்த இடத்துல சாதா நாட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த நான் பாருங்க ரெண்டுமே சைடு இந்த மாதிரி ஒரே மாதிரி போகுதுல்ல, நெல்லிக்காய் நாட்டு ரெண்டு நாட்டு வர இடத்துல இந்த மாதிரி நெல்லிக்காய் நாட்டு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தலைப்பகுதியிலிருந்து தான் நம்ம முருகனை போட்டுட்டு போக போகிறோம். பார்த்துக்குங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல சிங்கிள் wire இருக்குது பாருங்க. இது சிங்கிள் ஒயரு. இதை வந்துட்டு சாதா நாட் போட்டுக்குங்க. சாதா நாட் போட்டு இந்த இடத்துல டபுள் wire கிராஸ் ஆகுது இல்லையா, அது வந்து டபுள் wire வர இடத்துல நம்ம நெல்லிக்காய் நாட் போட்டுக்கணும். பார்த்துட்டிங்களா? இப்போ சிங்கிள் ஒயரு மாற்றி மாற்றி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சாதா நாட்டு ஒரு நெல்லிக்காய் நாட்டு, ஒரு சாதா நாட்டு ஒரு நெல்லிக்காய் நாட்டு வரும் ஒரு லைனு. அதுக்கப்புறம் இப்போ நாம் நெல்லிக்காய் நாட் போடுறோம்.
பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்துட்டு ஐபேட் இல்லை, அதனால் என்னால் மடியில் வச்செல்லாம் போட முடியாது, கீழேயும் வச்சு போட முடியாது. என்னோடய கையே சில தோழிகளுக்கு மறைச்சிக்கும். அதனால தான் நான் வாயில் ஓரலாக சொல்லிகிட்ருக்கேன். ஒரு நாட் வந்து நெல்லிக்காய் நாட் போட்டோம்னா நெக்ஸ்ட்டு வர ஒயரில் சாதா நாட் வரும். பாருங்கள், இந்த மாதிரி சிங்கிளாக வர இடத்துல இந்த மாதிரி சாதா நாட் வரும். சாதா நாட் வந்துட்டு பாருங்க, இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு டபுள் wire வருதா, அந்த இடத்துல வந்துட்டு நாம் நெல்லிக்காய் நாட் போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ சிங்கிள் wire, இப்போ நம்ம டபுள் not போடுறோம். அதாவது நெல்லிக்காய் நாட்டு டபுள் wire இருக்கு இங்கே. டபுள் wire வச்சு இந்த இடத்துல நெல்லிக்காய் நாட் நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுற்றி நாம் வந்துட்டோம். பாருங்க, ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தம் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சாதா நாட் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஆறு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு நாட் வந்து நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கோம். அதுக்குள்ளே வந்துட்டு ஏழு நாட் நம்ம நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கோம். சுத்தமாக கரெக்டாக சொல்லியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க இதை பார்த்து கூட, நான் சொல்கிறத பார்த்து கூட போட்டுக்குங்க. இப்போ வந்துட்டு அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாட் சாதா நாட் போட்டோம், ஆறு நாட் நெல்லிக்காய் நாட் போட்டோம், ஒரு நாட் சாதா, ஒரு நாட் நெல்லிக்காய், ஒரு நாட் சாதா, அப்படி ஒரு லைன் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு இதை நாம் லேடர் not போட்டு ஃபினிஷ் பண்ண போகிறோம். பாருங்கள், லேடர் not போட்டு இந்த மாதிரி இந்த ரோவை நாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சாதா ரன்னிங் wire வச்சு அதே wire எடுத்துக்கிட்டு மேலே சாதாவில் பாருங்கள், இதை வந்து நல்லா டைட்னஸ் பண்ணிட்டு நல்லா இப்போவே சொருகி விட்ருங்க. அப்புறம் உங்களால் சொருக முடியாது. பார்த்துட்டிங்கன்னா இதை இதுக்குள்ளேயே வந்துட்டு இப்படி சொருகி விட்டுக்குங்க.
நல்லா டைட்னஸ் பண்ணி இந்த அளவுக்கு நாட்குள்ளாரையே சொருகி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். சொருகி விட்டுட்டு இதையும் நல்லா டைட் பண்ணி நெக்ஸ்ட் ரோ வந்து சாதா லை சாதா ரன்னிங் wire வச்சு நாம் சாதா நாட் போடுவோம் இல்லையா, அது மாதிரி சாதா நாட் போட்டுவாங்க. இந்த மாதிரி அஞ்சு ரோ பா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செகண்ட் பார்ட்டு. தேர்ட் பார்ட் நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you very much.